Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்திய தேசிய இயக்கம். இந்த பாடத்திலிருந்து நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன், நல்லா படிச்சீங்க. இப்ப பாருங்கம்மா, இப்ப ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம். நம்ம ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா கொல்கத்தா. அடுத்து பாருங்க, பிட் இந்திய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. பிட் இந்திய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? 1784. அடுத்து பார், ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1773. அடுத்து பாருங்கம்மா, இந்திய பொது குடிமையியல் பணியின் தந்தை எனப்படுபவர் யார்? காரன்வாலிஸ். இந்திய பொது குடிமையியல் பணியின் தந்தை என அழைக்கப்படுபவர் கார்ன்வாலிஸ். அடுத்து துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? நமக்கு வெல்லஸ்லி. துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் வெல்லஸ்லி. அடுத்து பாருங்க, மைசூரின் புலி என புகழப்படுபவர் யார்? திப்பு சுல்தான். மைசூரின் புலி என புகழப்படுபவர் யார்? திப்பு சுல்தான். அடுத்து பாருமா, நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. நிலையான நிலவரி திட்டம் எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா 1793லமா. அடுத்து பாருங்க, வெல்லஸ்லியின் துணைப்படை திட்டத்தின் சேர்ந்த முதல் நாடு ஹைதராபாத். அடுத்து பாருங்க, நிலையான நல்லா பாரு, வெல்லஸ்லியின் துணைப்படை திட்டத்தில் சேர்ந்த முதல் நாடு ஹைதராபாத். நிலையான காவலர் துறையை உருவாக்கியவர் கார்ன்வாலிஸ். காரன்வாலிஸ். பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இப்பதான் உங்களுக்கு ஹைதராபாத். ஓகே ஓகே சரிம்மா. அடுத்து ஒரு பட்டய சட்டம். பட்டய சட்டம் எப்போது இயற்றினாங்க அப்படின்னா 1813. பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1813. பிண்டாரிகளை ஒழித்தவர் யாரு? Marquis Hastings. Marquis Hastings, sorry. பிண்டாரிகளை ஒழித்தவர் யாரு? Marquis Hastings. பிண்டாரிகள்னாக்க திருடர்கள் அந்த மாதிரி. சதி என்னும் உடன்கட்டை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1829. சதி என்னும் உடன்கட்டை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? 1829. வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யாரு? டல்ஹவுசி.
வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் டல்ஹௌசி. வாரிசு இழப்பு கொள்கையின்படி இணைக்கப்பட்ட முதல் நாடு சதாரா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸா நான் எடுத்திருக்கேன், ரொம்ப செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுல நல்லா தரவா படிச்சீங்க. இருப்பு பாதை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. நம்ம இந்தியாவில் இருப்பு பாதை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்ப? 1853லமா. நாட்டின் முதல் இருப்பு பாதை எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டாங்கன்னா 1853ல. அது வந்து எந்த பகுதியில அப்படின்னா மும்பை டு தானே, மும்பைக்கும் தானேவுக்கும் தான் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தப்பட்ட பகுதி. அடுத்து பாருங்க, இந்திய இருப்பு பாதையின் தந்தை எனப்படுபவர் யார்? டல்ஹௌசி. அவர் தான் நமக்கு இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் இருப்பு பாதையை கொண்டு வந்தாரு. எந்த ஆண்டு? 1853. எந்த பகுதியில முதன் முதலில் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா மும்பையிலிருந்து தானேக்கு. அடுத்து பார், வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஜூலை 10 1806ஆம் ஆண்டுமா. ஜூலை மாதம் 10ஆம் தேதி 1806ஆம் ஆண்டு. அடுத்து வேலூர் புரட்சியின் போது சென்னை மாகாண ஆளுநராக இருந்தவர் William Bentinck. Lord William Bentinck சொல்றோம் இல்லையா, அதான் வில்லியம் பெண்டிங் பிரபு. இது டல்ஹௌசி பிரபு அப்படின்னு இருக்கும் உங்களுக்கு ஆப்ஷன்ல. அடுத்து பாருங்க, விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, அதாவது அதுக்கு முன்னாடிலாம் கணவன் இறந்துட்டா உடன்கட்டை ஏற்றுவாங்க இல்லையா மனைவியையும். இப்ப அது அந்த ஒழிப்பு சட்டம் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. சதி என்னும் உடன்கட்டை ஒழிப்பு கொண்டு வந்தது 1829ல. அப்பதான் அந்த உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நமக்கு என்ன வந்துச்சு, அந்த விதவைகள்லாம் மறுமண சட்டம், மறுமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்த ஆண்டு 1856ல. நவீன இந்தியாவை உருவாக்கியவர் டல்ஹௌசி பிரபு. இது வந்து இந்த லெசன்ல இருந்து நான் எடுத்தது. டல்ஹௌசி பிரபு, கானிங் பிரபு இப்படிலாம் கேட்டிருப்பாங்க. இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஜவஹர்லால் நேரு வரும், அப்துல் கலாம் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க சூஸ் பண்ணணும். இது வந்து இந்த லெசனுக்கான கொஸ்டின். அடுத்து சென்னை அரக்கோணம் இருப்பு பாதை, சென்னை டு அரக்கோணத்துக்கு இருப்பு பாதை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா 1856. இதெல்லாம் important, very very important keys எல்லாமே நல்லா படிச்சீங்க. All the best, thank you.